ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும் கல்யாண நாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த இது வந்து நடக்கவே கூடாது, அது வந்து சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, அந்த இடமே ஒரு போர்க்களமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொன்ன உடனே நினைக்கிற ஒரே ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது யாருன்னு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ராஜேஸ்வரி தான். அந்த ராஜேஸ்வரிக்கு வேறு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் யாரையாச்சும் ஒருத்தரை பழி வாங்கணும், யாரையாச்சும் ஒருத்தரை அசிங்கப்படுத்தணும், யாரையாச்சும் ஒருத்தரை ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் உருப்படுறதுக்கான ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. எப்போவுமே இவங்க அழிஞ்சு போகணும், அவங்க அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறதுனால தான் அவளுக்கு எதுவுமே சேர்றதில்ல. அதனால தான் விஜய் வந்து இப்போ மொதல் அடியாக வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. அடுத்த அடியாக அவங்க வந்து அந்த ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க. அதுவும் எப்படி சட்டப்படி இவங்களை மாதிரி யாரும் இல்லாதப்ப வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அவங்கள அசிங்கப்படுத்த போகிறதில்ல. அப்படி செஞ்சால் விஜய்க்கும் அந்த ராஜேஸ்வரிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால் நேர்மையான வழியில் போய் அவளை வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. இதுலேருந்தே விஜய் வந்து எவ்வளோ நல்ல மனுஷர் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஆளுங்க கூட விஜய் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க. விஜய் அப்படின்னுட்டாலே அவங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த நம்ம விஜய்க்கு இப்போ பெரு போதாத காலம், கஷ்ட காலம் அப்படின்னா அது எல்லாமே இந்த ராஜேஸ்வரியால் தான். இந்த ராஜேஸ்வரி கூட இந்த ரஞ்சிதாவும் சரி அந்த நிஷாவும் சரி சேர்ந்துக்கிட்டு உதவாத வேலையை தான் செய்துங்களே தவிர உருப்படுற வேலையை ஒன்றும் செய்யத்த காணோம். எப்போ பார்த்தாலும் அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்படுறது, அடுத்த இது வாழ்க்கையை குடியை கெடுக்கிறது, இதையே பொழப்பா வச்சுன்னு எதுக்கு தான் இந்த மாதிரி ஆடிட்டு இருக்குங்களோ தெரியல. ஆனால் இவங்களுக்கெல்லாம் புத்திமதி சொல்கிறதுக்கு கழுத்தா மட்டம் மேலே நாலு வச்சு போய் அந்த வேலையை செய் இந்த வேலையை சொன்னால் இதுங்க இந்த மாதிரி கிரிமினல் இதெல்லாம் யோசிக்காதீங்க. அதை விட்டுட்டு சும்மா தின்னு தின்னு தண்டத்துக்கு சோத தின்ட்டு உருப்படாமல் உட்காந்துருந்தா வேற என்ன பண்ண முடியும்? அப்படி தான். அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காளுங்க. சரி, அவளுக்கு எப்படி போனால் நமக்கு என்ன வந்தது? இப்போ வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து இந் விஜய்கிட்டையும் மல்லிக்கிட்டையும் எப்படி நீங்கள் இந்த பிறந்த நாள் பார்ட்டியை கொண்டாடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். அது என் வீட்லையா? கண்டிப்பாக அது நடக்காதுன்னு சொல்ல, எனது உன் வீடா ராஜேஸ்வரி? நான் எத்தனை வாட்டி சொல்கிறது, இந்த சொத்து பத்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே என்னோட இது. என் சொத்துல உட்காந்துக்கிட்டு என்ன அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்ல நீ யார்? நீ வேணால் வெளியே போ, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன வெளியே போகணுன்னு சொல்கிறதுக்கோ இல்லை என்னை அடித்து துரத்துறதுக்கோ இனிமேலும் உனக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏற்கனவே ஒரு டைம் போயிட்டேன்னா அது தெரியாமல் ஒரு அறியாமையில் போயிட்டேன், ஏதோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்ததுனால. ஆனால் இப்போ நான் தெளிவாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன்ன மாதிரி ஒரு கேக் மாதிரியே எல்லாத்தையும் அனுபவிக்கிறப்ப எனக்கு என்ன அப்படின்னு சொல்ல, பார்த்துக்கிறேன்டா பார்த்துக்கிறேன், எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்கேன். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியோட கம்பெனிக்கே போய் மல்லி இருந்துக்கிட்டு, ஏன்டி எங்களை சொத்தை வந்து ஏமாற்றி எங்களை நடுத்தெருவில் நிற்க வச்சது இல்லாமல் எங்களை அழிச்சிருவேன் நீ சபதமாக விடுற, பார்க்கலாண்டி பார்க்கலாம், யார் யார் அழிக்கிறாங்கன்ட்டு. நீ மட்டும் உண்மையிலே எங்களை அழிச்சிட்ட, எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் உன் காலில் விழுறேன். ஆனால் நாங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் உன்னையோட ஒரு ரூபா நாங்கள் அதிகமாக சம்பாதிச்சு காட்டிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், மூஞ்ச தூக்கின்னு போய் எங்கே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பார்க்கலாண்டி பார்க்கலாம், அப்படி ஒன்றும் நடக்க போகிறதில்ல, ஒருவேளை அப்படி நடந்தால் அப்போ வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு என்னடா இது இவளுக்கு பண்ணுற இதை வந்து தாங்கவே முடியல. சரி இவங்களை விடு, இவளுக்கு சுடர் சுடர் அப்படின்னு, அதாவது சுடர்னா ரேணுகா, அவங்க இதில் ரேணுகா ரேணுகான்னு ஒரு மனைவி இருக்காளே, அவள் எங்கே போய் தொலைஞ்சா, இவளை விட்டுட்டு எப்படி வந்தாங்க, அவள் எப்பவுமே விஜய் கூடயே ஒட்டிட்டு இருப்பான்னு சொன்னா அந்த நிஷா, ஆனால் இப்போ என்னடான்னா இவ கூட மல்லி கூட சுற்றிட்டு இருக்கான், என்ன ஒன்றுமே புரியலன்ட்டு நிஷாவுக்கு ஃபோனை பண்ணி விஷயத்த சொல்ல, நிஷா ஒரே ஃபோன் கால் தான், அடுத்த செகண்டே கூட்டு வந்து இங்கே அந்த ரேணுகாவை இறக்கிடுறாங்க. ரேணுகாக்கா விஜய் மாமா இங்கே தான் இருக்காரு, நீ இங்கே தான் இருக்கணும், நீ வந்து எங்கள் கூட வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மாமா உன்னை மறந்துடுவார், அதுக்கப்புறம் என்ன நீ வந்து என்ன மாதிரி தனியாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மாமா உன்னை அடித்து தோத்தனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, நீ இந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே வரவே கூடாது, அப்படி வெளியே வந்த உன்னை இவங்கெல்லாம் சேர்த்து தொலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, சரி தங்கச்சி நான் எனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆனால் என்னை பத்திரமா பார்த்துக்கோ, ஏன்னா எனக்கு இவங்களாம் பார்த்தா பயமாக இருக்கணும், நீ எதுக்கும் பயப்படாதக்கா, நான் இருக்கேன் நான் இருக்கேன்ல, நான் இருக்கிற நீ எதுக்கு கவலைப்படுற, கண்டிப்பாக நம்ம எடுத்து வைக்கிற எல்லா அடியுமே சர்ரா வெடியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஜய் மாமா நம்ம கூட வந்து ரேணுகா ரேணுகா காலை சுற்றிக்கிட்ட பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி இருக்க போகிறார். அந்த நாள் வெகு தூரத்துலலாம் இல்லை, கொஞ்சம் கிட்டேயே தான் இருக்குது, ஆனால் அது எப்போன்னு தான் தெரியாது. அதுக்காக நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோடை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக, மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட இல்லை மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.